ஒரு எல்லை காவல் தெய்வமா என்னுடைய குலசாமியா இந்த நாட்டினுடைய குல தெய்வமா இருக்கக்கூடிய ஒரு மகளா என் தந்தையினுடைய நோக்கத்தையும் என் தந்தையினுடைய ஆஹ் ஒரு சுதந்திரமான வாழ்க்கை வந்து அடித்தட்டு மக்கள் கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு வந்துட்டு அஹ் அழிச்சுட்டு போகணும் அவர் வந்து அந்த அந்த நோக்கத்தை வந்து அவரோட வாழ்க்கையின் ஆஹ் ஒரு முழுகால ஒரு கோலா வச்சு வந்துட்டு வாழ்ந்தாரு அதை நோக்கி அவரு ஏதாவது செய்யணும்னு ரொம்ப முயன்று தான் முடிவு இந்த மாதிரியான சூழ்நிலைகள் ஆனது ஆனா அப்படி இருந்தாலும் அவரோட உயிரான என்ன அந்த செயலை எடுத்து நிறுத்தி நடத்துறதுக்கு இன்னைக்கு விட்டுட்டு போயிருக்கிறாரு அதை சப்போர்ட் பண்ணி அந்த கொள்கைகளின்படி நடந்து கொண்டிருக்கும் நாம் தமிழர் கட்சி அந்த கொள்கைகளை உருவாக்கிய செந்தமிழன் சீமான் என் சித்தப்பா என்னுடைய சித்தி கைல்வெளி அவர்கள் எனக்கு இந்த அரிய வாய்ப்பை ஒரு எத்தனையோ கட்சிகள் இதுக்கு முன்னாடி ஜாதி ரீதியாகவும் இருந்திருக்கலாம் ஆஹ் இருந்த கட்சிகளும் இருந்திருக்கலாம் ஆனா வந்துட்டு இனி ஒரு கட்சிக்குள்ள வரும்போதே நீங்க வந்துட்டு போட்டியிடணும்னு சொல்லி நீங்க வந்து உங்க அப்பாக்காக உங்க அப்பாவோட அந்த நோக்கத்தை வந்துட்டு நிறைவுபடுத்துறதுக்காக நீங்க வந்து மக்கள் கிட்ட போகணும் மக்கள் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் எனக்கு ஒரு ஊந்துதலா இருந்து எனக்கு இந்த வாய்ப்பை அழித்ததுக்கு அவங்களுக்கு பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அதே போல எப்படி ஒரு எல்லை சாமியா இருந்தாரோ அப்ப அதற்கேத்த மாதிரி கிருஷ்ணகிரி வந்து ஒரு எல்லை பூமியான ஆஹ் ஒரு இடத்துல வந்துட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது வந்துட்டு எங்க அப்பாவோட ஆசீர்வாதமாவும் கிருஷ்ணகிரி மக்களுக்கு என்னோட உயிரை கொடுத்து நான் ஜெயிச்சு வந்தேன்னா என்னோட உயிரை கொடுத்து ஒவ்வொரு நாளும் இங்க இங்கு உள்ள மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துறதுக்காகவே என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணிப்பேன் என்று நான் வந்து கிருஷ்ணகிரி மக்களுக்கு வந்து சொல்லிக்கிறேன் நிறைய திட்டங்கள் வந்து தீட்டி வச்சிருக்கிறேன் விவசாயிகள் அதிகம் மலைவாழ் மக்கள் அதிகம் படித்தவர்களும் இருக்கிறாங்க ஒரு அடித்தட்டு மக்கள் வேலை இல்லாத இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க இவர் இவர்கள் ஒவ்வொருத்தரவருக்கும் நிறைய வந்து இவர்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டத்து மேம்பாட்டு பண்றதுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் செய்யணும்ன்ற ஒரு குறிக்கோளோட ஒரு கனவோட வந்துட்டு இந்த இடத்துல என் மக்களிடம் வந்து நான் இன்னைக்கு ஒரு வீரனுடைய பொண்ணா அவங்க கிட்ட நான் வந்து நிக்கிறேன் எனக்கு வந்துட்டு நீங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணணும் எனக்கு கை தூக்கி விடணும் எனக்கு உங்க ஓட்டு வந்துட்டு முக்கியம் வேணும் ஏன்னா நான் அப்பதான் உங்களுக்காக நிற்க முடியும் என்னோட வாழ்க்கைய வந்து என் தந்தையின் நோக்கத்துக்காக நான் அர்ப்பணிக்க முடியும் உங்களுக்கு கண்டிப்பா பிளஸ் தாங்க இருக்கும் நானும் தொலைநோர்க்கு பார்வையோட தான் இந்த கட்சிக்கு வந்து இணைஞ்சிருக்கேன் ஆஹ் காலம் தானங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லும் எல்லாம் அவரவர்களுடைய முயற்சிகளை அவர்கள் அவரவர்கள் பாணியில செஞ்சிட்டு இருக்கோம் எனக்கு இந்த இடம் நேர்மையான ஒரு இடமா பட்டது சில கொள்கைகள் வந்து முதன்மையான கொள்கை கொள்கைகள் எல்லாமே என் தந்தையின் கொள்கைகளோடு ஒத்து

அஹ் கொள்கையை வந்து மக்கள் எந்த அளவுக்கு ஏத்துக்கிறாங்க மக்கள் வந்து எந்த அளவுக்கு புரிதலோட அணுக போறாங்க யார் வந்தா அவர்களுடைய வாழ்க்கை மாற்றம் ஏற்படும் அப்படின்றத நான் இந்த இருபது நாட்கள்ல என் மக்களுக்கு நான் வந்து எடுத்து சொல்லிருவேன் என்ற நம்பிக்கையில நான் இறங்குறேங்க